அல்லாஹுல் அலீம் சதக ரசூலுஹு நபியுல் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. மரியாதைக்குரிய இந்த மீலாது ஷரீஃபினுடைய தலைவராக வீற்றிருக்கிற ஹாஜியார் அவர்களை, முன்னிலை வகிக்கிற ஜமாத்தினுடைய தலைவர் பெருமக்களை, இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய ஹனபி தெரு மற்றும் வடக்கு தெரு தெற்கு தெரு ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களை, பொதுமக்களை, இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வந்திருக்கிற உண்மையிலேயே வேதம் முழங்கும் வேதாளை என்ற சொல்லிற்கேற்ப ஆலிம்கள் ஊரிலும் மேடையிலும் நிறைந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியான உலமா பெருமக்களை, சிறப்புரையாற்ற வந்திருக்கிற எங்களை போன்றவர்களையெல்லாம் வளர்த்து ஆளாக்கி இந்த அளவு பேச வைத்திருக்கிற ஹஜரத் பெருந்தகை அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்பதற்காக வந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறுவர்களே, சிறுமியர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அல்லாஹ்வினுடைய வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்து, பெரியார்களே, அருமையானவர்களே, சாதாரணமாக இன்றைக்கு ஹதீசுகள் எல்லாமே தங்களுடைய மனம் போன போக்கிலே விமர்சிக்கப்படுகிறது. எனக்கு இதுதான் தெரியும், இதுக்கு மேல தெரியாது, இதை விட ஒரு படி மேலாக என் அறிவுக்கு எது ஒத்து வரவில்லையோ அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு சமீபத்திலே திருச்சியில் நடந்த ஒரு விவாதத்தில் கூட ஒருவர் தைரியமாக சொல்லுகிறார், இதுவரையிலே அவருக்காக லட்சக்கணக்கிலே செலவழித்து நாம் அவரோடு பதில் பேசுவதற்கு மரியாதையாக அழைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டார், என் அறிவுக்கு எது ஒத்து வரலையோ அந்த ஹதீசுகளை நான் குப்பையில போட்டுருவேன். விஞ்ஞானத்திற்கு எது ஒத்து வரவில்லையோ, ரசூலுல்லாஹினுடைய ஹதீசுகளை வைத்துத்தான் இஸ்லாமிய பெருமக்கள் விஞ்ஞானத்தினுடைய உச்சத்தை அடைந்தார்கள், மருத்துவத்துறையின் உச்சத்தை அடைந்தார்கள், இலக்கியங்களில் பெயர் எடுத்தார்கள். வரலாறு என்பது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸில் இருந்துதான் இந்த உலகம் படித்துக் கொண்டது. எல்லா கலைகளையும் உள்ளடக்கிய அந்த ஹதீசுகளிலே விஞ்ஞானத்திற்கு எது ஒத்து வரலையோ அதையெல்லாம் நான் குப்பையில போட்டுருவேன்னு தைரியமாக அத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கிற நிலையிலே, உலகம் முழுக்க லைவாக ஓடிக்கொண்டிருக்கிற நிலையிலே தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு முட்டாள்தனமான போக்கும், எனக்கென்று சில ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தகுந்த மாதிரி நான் இஸ்லாத்தை சொல்லுவேன் என்கிற மனப்பான்மையும் அதிகமாகி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் நானெல்லாம் ஓதுகிற காலத்திலே மரியாதைக்குரிய சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கிற பெருந்தகை அவர்கள் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஹதீஸை எப்படி அணுக வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் அவர்கள் பேசும்போது சுரங்கம் போல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஆனா அவங்க சொன்னதுல ஒரு விஷயம் இன்றும் இன்றைக்கு வரையிலே பல மேடைகளில் நான் சொல்லி இருக்கிறேன். சாதாரணமாக ஜனாசாவை அடக்கணும்னு பிரண்ட செடியை வைக்கிறோம் இல்லையா? தலைமாட்டில் பிரண்ட செடியை நட்டு வைக்கிறோம். யாராவது ஒருவர் விவரமான ஆளே பிரண்ட செடியை வைக்க சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னா ஹஜரத் பெருந்தகை அவர்கள் அழகா விளக்கம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வாகனத்திலே போய் கொண்டிருந்தார்கள் சஹாபாக்களோடு. அந்த வாகனம் ஒரு இடத்திலே மிரள்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இடத்திலே இரண்டு கபறுகள் இருக்கிறது. அந்த இரண்டு கபறுகளும் வேதனை செய்யப்படுகிறது. ஒருத்தர் கோல் சொன்னவரு, இன்னொருத்தர் சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் செய்யாதவரு, ரெண்டு பேருக்கும் வேதனை செய்யப்படுகிறது என்று சொல்லிவிட்டு வாகனத்தை விட்டு இறங்கி ஒரு ஈச்சம் பாலையை இரண்டாக பிரித்து ரெண்டு கபர்லையும் நட்டி வச்சாங்க. நட்டி வச்ச பிறகு சொன்னாங்க, இந்த ஈச்சம் பாலை காய்கிற வரையில இந்த ரெண்டு பேருக்கு வேதனை இருக்காதுன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு ஹஜரத் பெருந்தகை ஒரு விளக்கம் சொன்னாங்க. இன்றைக்கு பிரண்ட செடி வைக்கிறோம், ஏன்னா நம்ம ஊர்ல பேரிச்சம்பழம் இல்லை என்கிற காரணத்தினால் பிரண்ட செடியை வைக்கிறோம். பிரண்ட செடியை வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அவர்கள் மக்களுக்கு உயிரோடு இருந்து போதனை செய்த காரணத்தினால் தவறுகள் குறைவாகவே இருக்கும். அவன் ஃபித்னா பண்ணியிருந்தான்னு சொன்னா ஏதோ ஒரு நேரத்தில் பண்ணி இருப்பான். இன்னொருத்தர் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யவில்லை என்றால் ஏதோ அசட்டையாக இருந்திருப்பார். ஆனா இன்றைய காலத்திலே பப்ளிக் டாய்லெட்ல போய் நம்ம யூரின் பாஸ் பண்றோம். அங்க இருக்கிற அசிங்கங்களை எல்லாம் நம் தலையிலே தூக்கி சுமந்து வருகிறோம். இது எவ்வளவு பெரிய கேடு, கியாமத்து நாள் வரைக்கும் வேதனை வரக்கூடிய கேடு. அது மாத்திரமல்ல, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு பத்து பேரையாவது தழுவி குடிக்கலன்னா நமக்கு தூக்கமே வர்றதில்லை. எனவே இப்படி இருக்கக்கூடிய பாவத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நமக்கு விமோச்சனம் என்ன? ரசூலுல்லாஹ் செய்தது ஒரு ஈச்சம் பாலை. ஆனால் நாம் நீண்ட காலம் வேதனை செய்யப்படாமல் இருக்க வேண்டுமேயானால் பாலைவனத்திலேயே வளரக்கூடிய பிரண்ட செடி இருக்கு இல்லையா, அதை நட்டு வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்து அந்த மையத்தினுடைய உடலையே உரமாக கொண்டு மரமாக கூட ஒரு மிகப்பெரிய செடியாக வளரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நம்முடைய பெரியவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க சின்ன பாவம் பண்ணியிருந்தாங்க, ஒரு ஈச்சம் பாலை அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. நமக்கு நீண்ட காலம் வேதனை செய்யப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அறிவுள்ள நம்முடைய முன்னோர்கள் எந்த ஹதீஸில் இருந்து பிறண்ட செடியை வைக்கிறதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஹதீசுகளை இப்படித்தான் அணுக வேண்டும். இதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் இன்றைக்கு பயான் பண்ணி கொண்டிருக்கிறோம், எனவே நமக்கு அப்படி சொல்லுவது கடமை. ஆனால் பத்திரிகையிலே, போன வருஷ பத்திரிகையில, வாரமலர் என்கிற பத்திரிகையில ரகசியங்களை சொல்லி சில பேர் கேள்வி கேட்பாங்க. இனிய அந்தரங்கம் என்கிற தலைப்பிலே அது வந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு அம்மா பதில் சொல்றாங்க. சகுந்தலா கோபிநாத் என்கிற இஸ்லாமியர் அல்லாத ஒரு அம்மா பதில் சொல்றாங்க. சைக்கியாரிஸ்ட், உளவியல் நிபுணர், அவங்க பதில் சொல்றாங்க. அதுல ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, நான் துபாயில இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தோட துபாயில இருக்கிறேன், என்னுடைய மனைவி மீது எனக்கு சந்தேகமா இருக்கு, அவள் யாரிடத்திலும் பழகுகிறாளோ அல்லது என்னை விட்டு போய் விடுவாளோன்னு பயமா இருக்கு, நான் என்ன செய்யலாம்னு கேட்கிறார். இந்த பிரச்சனையை நான் எப்படி அணுகிறது, குடும்பம் உடையாத அளவிற்கு நான் எப்படி அணுகுவதுன்னு கேட்கிறார். அந்த அம்மா பதில் சொல்றாங்க, உங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கேள்வி கேட்டவர் முஸ்லீம், எனவே பதில் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, இரவிலே நெருப்பை அணைக்காமல் தூங்காதீர்கள், அணைக்காமல் விட்டு விடாதீர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இரவிலே நெருப்பை அணைக்காமல் விட்டு விடாதீர்கள். சாதாரணமா விளக்கு ஏத்தணும்னா விளக்கு அணைச்சிட்டு படுக்கணும். ஏன்னா எலி தட்டி விட்டுருச்சுன்னா அது கூரை வீடா இருந்தா கூரை வீடா எரிஞ்சு போயிடும். இது மாதிரி பலவிதமான காரணங்களை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கை அணைக்காமல் படுக்காதீர்கள் சொன்னாங்க. இதுல இன்னொரு அர்த்தம் என்ன இருக்குன்னு கேட்டா, சொல்றது யாரு? சகுந்தலா கோபிநாத் என்கிற இஸ்லாமியர் அல்லாத பெண்மணி. அந்த அம்மா சொல்றாங்க, காலையிலிருந்து சாயந்தரம் வரை நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான நெருப்புகள் எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வீட்டோட பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை, சொந்தக்காரர்களோட பிரச்சனை, சமுதாயத்தோட பிரச்சனை, ஏராளமான நெருப்புகள் எரிந்து கொண்டிருக்கிறது. இரவுக்குள்ளாக எல்லாத்தையும் பேசி முடிச்சிருங்க, நிம்மதியா தூங்குவீங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களை இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு இதுதான் தெரியுது, இதுக்கு மேல எனக்கும் தெரியாது, நீயும் சிந்திக்க கூடாது, சிந்திக்க விட மாட்டேன் என்று சத்தியம் பண்ணிக்கிட்டு அலையிற மாதிரி ஹதீசுகளை கூறு போட்டு விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. பாரதியார் இருக்கார் இல்லையா, மகாகவி பாரதியார், அவர் உயிரோடு இருந்த காலத்திலே நிறைய மீலாது பிரசங்கம் பண்ணி இருக்கிறார். ஏற்கனவே இருமேனியில் நடந்த மீலாதுல கூட நான் சொன்னேன், மீலாது விழாக்கள் நின்று போனதன் காரணமாக இந்த சமுதாயத்திலே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உரசல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கேவலமாக முஸ்லிம்களை பேசக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மீலாது விழாக்கள் ஓச்சமாக நடந்த காலத்திலே, மிக உன்னதமாக நடந்த காலத்திலே இஸ்லாமியர் அல்லாத தலைவர்களும் இந்த மேடையில் இருந்தார்கள். அவர்கள் அன்றைக்கு காலையிலாவது இஸ்லாத்தை பற்றி படிக்க ஆரம்பித்தார்கள். இவ்வளவு உன்னதமானதா இஸ்லாம் என்று உணர்ந்தார்கள். அவர்கள் மேடையேறி பேசியதன் காரணமாக அவர்களை நம்பி இருந்த தொண்டர்கள் எல்லாம் இனிமேல் நம்முடைய தலைவர் எந்த முஸ்லிம்களோடு நேசமாக இருக்கிறாரோ அந்த முஸ்லிம்களோடு நாங்கள் உரசல் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலைகள், ஆரோக்கியமான நிலைகள் இருந்தது. திரும்ப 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 ஒரு பொய்யை சொல்லி மீலாது விழாக்களை புதை குளிக்க அனுப்பிவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள் சகோதர சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன். அதுதான் உண்மை. பாரதியார் பேசுறாரே, இங்க பொட்டல் புதூர்ல பேசுறார், இஸ்லாமியர்களுக்கு முன்னால் பேசுகிறார். நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை நான் படிக்கிறேன், அவர்களுடைய வரலாற்றிலே தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஒரு இடத்துல சொல்றார், மக்காவை விட்டு மதீனாவிற்கு முகம்மது நபி வலசை போகிறார், ஊரை விட்டு கிளம்புறார். கிளம்பும் போது ஒரு குகையிலே அவரும் அபூபக்கர் சித்திக் என்கிற அவருடைய தோழரும் தங்குகிறார்கள். அப்படி தங்குகிற நேரத்திலே உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க, மேலாக எதிரிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் சொன்னார்கள், நபிகள் நாயகத்திடத்தில் அந்த தோழர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் முஹம்மதே, நாம ரெண்டு பேர் தானே இருக்கிறோம், நம்ம கூட யாரும் இல்லையே, எனக்கு பயமா இருக்கேன்னு சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார். நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தைரியப்படுத்தினார்கள் மட்டும்தான் சொல்லுவோம். ஆனா பாரதியார் சொல்றார், எந்த அளவிற்கு ஆராய்ச்சி பண்றார் பாருங்க. பாரதியார் சொல்றார், என்னுடைய தோழரே, இறைவன் ஒரு வேலையாக என்னை அனுப்பி வைத்திருக்கிறான். அந்த வேலையினுடைய ஆரம்பமே இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நான் வேலையே ஆரம்பிக்கல. மதீனாவுக்கு போன பிறகுதான் என்னுடைய வேலை வீரியமாக நடக்க வேண்டியது இருக்கிறது. என்னுடைய வாழ்வின் கடைசி வரையிலே, என்னுடைய வேலை முடிகிற வரையிலே, இறைவனுடைய லட்சியம் நிறைவேறுகிற வரையிலே ஏன் கூட அவன் இருக்கிறான். எவ்வளவு அற்புதமான ஒரு உதாரணம் பாருங்க. அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னா இந்த குகையில இருக்கான்னு அர்த்தம். ஆனால் அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்வின் கடைசி வரையிலே என்னுடைய இறைவன் என்னோடு இருந்து கொண்டே இருப்பான் என்று தன் தோழருக்கு விளக்கம் சொன்னார் என்று பாரதியார் சொல்லுகிறார். எப்படி பார்த்தாலும் சரியே, ஹதீசுகளை மற்றவர்களை விட மிக வேகமாக ஹதீசுகளுடைய ஆழங்களை, அகலங்களை, நீளங்களை, உயரங்களை எல்லாம் ஆராய்ந்து இந்த சமுதாயத்திற்கு கியாமத்து நாள் வரையிலே விரிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய நாம் அந்த விரிவுரைகளை எல்லாம் தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு எனக்கு இதுதான் விளங்குதுன்னு சொன்னார். அப்படி சொல்லக்கூடியவர்களிடமிருந்து குறைந்தபட்சம் ஒதுங்கியாவது இருப்போம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.